வணக்கம் நண்பர்களே. ஒரு சிட்டிகை அளவு கருஞ்சீரகம் sugar control அப்புறம் வயிற்று பிரச்சனைக்கும் தீர்வா இருக்கும். கல்லீரலை சுத்தம் செய்யவும் உதவுது. என்னது, தவறான முறையில சாப்பிட்டா விஷம் மாதிரி ஒர்க் ஆகுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா கடைசியில நிறைய பேருக்கு தெரியாத ரகசியமும் இருக்கு. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கருஞ்சீரகம்னா என்னன்னு பார்ப்போம். கருஞ்சீரகம் பாட்டி வைத்தியத்துல ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகையா பயன்படுத்துறாங்க. கருஞ்சீரகத்தை இங்கிலீஷ்ல பிளாக் கியூமின்னு சொல்றோம். ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம் இந்த மூணுலயுமே கருஞ்சீரகத்தை மருந்தா யூஸ் பண்றோம். ஆனா இந்த மருந்தை சரியான அளவுல யூஸ் பண்ணணும், இல்லைன்னா ப்ராப்ளம் தான். ஃபர்ஸ்ட் கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸை பார்ப்போம். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். அதனால டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் சுகர் ஸ்பைக் அடிக்கடி வர்றவங்களும் எம்டி ஸ்டொமக்ல சரியான அளவுல எடுத்தா பிளட் sugar balance ஆக உதவும். ஆனா சுகர் டேப்லெட் யூஸ் பண்றவங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு தான் சாப்பிடணும், மறந்துடாதீங்க. அடிக்கடி கேஸ், ப்ளோட்டிங், வயிற்று எரிச்சல் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்கா? கருஞ்சீரகம் டைஜஸ்டிவ் என்சைம் செக்ரேஷனை அதிகரிக்கும். உணவை நல்லா ஜீரணாக்க உதவும். வயிற்று வீக்கம், வலி எல்லாம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். நம்ம டெய்லி லைஃப்ல ஸ்ட்ரெஸ், ஓவர் திங்கிங் எல்லாமே அதிகமா இருக்கும். இதுக்கு கருஞ்சீரகம் ஒரு நேச்சுரல் சப்போர்ட்னே சொல்லலாம். இதுல இருக்கிற தைமோகுயினின் பிரெயின் இன்ஃபிளமேஷனை ரெடியூஸ் பண்ணும். கரெக்டா ஃபோக்கஸ் பண்றதுக்கும் மெமரியை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எப்ப பார்த்தாலும் சளி, காய்ச்சல் பிரச்சனை இருந்தா கருஞ்சீரகம் நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்கா செயல்படும். இது வைரஸ், பாக்டீரியாவுக்கு எதிராக ஃபைட் பண்ணும். ஒரு வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு நாள் எடுத்தாலே போதும். பாடி ரெசிஸ்டன்ஸ் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். கருஞ்சீரகம் பேட் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். அதனால ஹார்ட் பிளாக் ரிஸ்க் வந்து குறையும். யாரெல்லாம் கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாதுன்னு பார்ப்போம். இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியமானது, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரெக்னென்ட் விமன்ஸ், பிபி ரொம்ப கம்மியா இருக்கிறவங்க, சர்ஜரிக்கு போக போறவங்க எல்லாருமே டாக்டர் அட்வைஸ் இல்லாம யூஸ் பண்ண வேண்டாம். கருஞ்சீரகத்தை எப்ப சாப்பிடணும்னு பார்ப்போம். காலையில எம்டி ஸ்டமக்ல சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா டைஜஷன் வந்து சரியாகும். சுகர் வந்து கண்ட்ரோல்ல இருக்கும். நைட்டு ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவாய்ட் பண்றது நல்லது. மார்னிங் யூஸ் தான் சேஃபஸ்ட் அண்ட் எஃபெக்டிவான வழியா இருக்கும். சரியான அளவையும் சாப்பிடுற முறையையும் பார்ப்போம். ஆஃப் டீஸ்பூன் கருஞ்சீரகத்தை லேசா வறுத்து பொடியாக்கி வெந்நீரோட இல்லைன்னா தேனோட மிக்ஸ் பண்ணி நீங்க சாப்பிடலாம். வாரத்துக்கு மூணுல இருந்து நாலு நாள் மட்டுமே போதும். அதிகமா எடுத்தா நன்மை இல்லைங்க, சைடு எஃபெக்ட் தான் வரும். கருஞ்சீரகம் கண்டிப்பா மருந்து பொருள் தான், ஆனா விஷமும் ஆக வாய்ப்பு இருக்கு. இதை கரெக்டா யூஸ் பண்ற விதம் தெரிஞ்சா உடலுக்கு ஒரு வரம்னே சொல்லலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த Health டிப்ஸுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.